அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களை மாற்ற துடிக்கும் எடப்பாடி, தடுக்கும் சிவி.சண்முகம் மற்றும் வேலுமணி. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். அவரது பதவிக்காலம் மிக விரைவில் முடிவடைய உள்ளது. அதற்குள்ளாக ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை மாற்றிவிட்டு புதிய பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை உருவாக்க எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் முனைந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களுக்கு ஆதரவாக செயல்படும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் என அனைவரையும் மாற்றிவிட்டு அந்த இடங்களுக்கு தனது தீவிர ஆதரவாளர்களை நியமிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே 30 மாவட்ட செயலாளர்கள் ஒபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்ற தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்தவுடன் அந்த 30 மாவட்ட செயலாளர்களையும் மாற்றுவதற்கான தீவிர பணியில் இறங்கினார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது தங்கமணி, வேலுமணி மற்றும் சிவி.சண்முகம் போன்றோர்கள் என்று கூறப்படுகிறது. அந்த 30 மாவட்ட செயலாளர்களால் தான் நீங்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக மாறினீர்கள், இன்றும் பொதுச் செயலாளராக இருந்து வருகிறீர்கள், அவர்களை மாற்றக்கூடாது என கூறியதாகவும், எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ இவர்கள் தொகுதியில்தான் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது, இவர்கள் தேர்தல் பணியை ஒழுங்காக ஆற்றவில்லை, எனவே அவர்களை மாற்றித்தான் ஆக வேண்டும், அவர்களை நம்பினால் மீண்டும் அந்த தொகுதியில் அதிமுக மிகப்பெரிய சறுக்கலை சந்திக்கும் என்று கூறியபோது, நீங்களும் தான் கூட்டணியை ஒழுங்காக அமைக்கவில்லை, வேட்பாளர்களையும் ஒழுங்காக நியமிக்கவில்லை, அதற்கு என்ன செய்வது, நீங்கள்தான் இதற்கு முதல் பொறுப்பு என கூறினார்களாம். இந்த பதிலை கேட்ட எடப்பாடி பழனிச்சாமி சற்று நடுக்கத்திற்கு ஆளானார் என்று கூறப்படுகிறது. தோல்விக்கான முழு பொறுப்பையும் தன் மீது சுமத்துகிறார்கள் என்ற பயம் அவருக்கு ஏற்பட்டு விட்டதாம். மேலும் பொதுச் செயலாளராகிய தன்னை இவர்கள் இவ்வாறு பேசுவதை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விரும்பவில்லையாம். மேலும் அவர்களிடம் எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இவர்களை அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களை மாற்றலாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஏனெனில் தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமை அதிமுகவில் சரியில்லை என்ற பேச்சு எழுந்துள்ளது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் தொடர்ந்து 10 தோல்விகளை அதிமுக சந்தித்துள்ளது. மீண்டும் இவரை நம்பிக்கொண்டிருந்தால் அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். எனவே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு நெருக்கமாகவும் ஆதரவாகவும் செயல்பட்டு வந்தவர்களே கூறத் தொடங்கிவிட்டார்கள். எனவே இவர்களை நம்பிக்கொண்டிருந்தால் அதிமுக தன் கையை விட்டு சென்றுவிடும் என்ற நிலைக்கு அவர் ஆளாகியுள்ளார். மேலும் நீதிமன்றத்திலும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக ஏற்க முடியாது, அவர் அதிமுகவின் இணை ஒருங்கிணைப்பாளர் என்றே கூறிவிட்டார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் இவரது பொதுச் செயலாளருக்கான பதவிக்காலம் முடிய உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ பொதுச் செயலாளருக்கான போட்டியில் குதிக்க முடியாது. ஏனெனில் அவர்கள் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவிகளில் இருந்தே நீக்கப்பட்டு விட்டார்கள். எனவே அவர்கள் அந்த பதவிக்கு போட்டியிட முடியாது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சீனியர்கள் சொல்வதை கேட்பதில்லை, தொடர்ந்து அவர் இஷ்டத்திற்கு முடிவெடுத்து வருகிறார். எனவேதான் இந்த தொடர் தோல்விகளுக்கான காரணம். மேலும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களையும் அதிமுகவில் இணைக்க முடியாது என திட்டவட்டமாக மறுத்து வருகிறார். இவை அனைத்தும் அதிமுக என்ற பேரியக்கத்திற்கு நல்லதல்ல என உணர்ந்துள்ள சீனியர் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் அதிகாரத்திற்கு கடிவாளம் போட நினைக்கின்றார்கள். வெளிப்படையாக எவரும் கூறவில்லை என்றாலும் கூட அதற்கான செயல்பாடுகளில் இறங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து வெளியேற்றிவிட திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்காக தங்கமணி, வேலுமணி போன்றோர்களை முன்னிறுத்திய போது இவர்கள் பின்வாங்கி கொண்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதன் பின்புதான் சசிகலாவிற்கு பச்சை கொடி காட்டப்பட்டதாகவும் அதன் பேரில்தான் சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சசிகலாவினுடைய சுற்றுப்பயணத்திற்கு போதிய ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைத்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டதாகவும் அதன் பேரில்தான் சிவி.சண்முகம், தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், KP Anbazhagan, Natham Viswanathan போன்ற முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுகவில் ஒபிஎஸ் சசிகலாவை இணைக்க வேண்டும் என்று கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இவர் தொடர்ந்து இணைக்க மறுத்து வருவதால் இவரை கட்டுப்படுத்துவதற்காக வரும் பொதுச் செயலாளருக்கான தேர்வில் தங்கமணி, செங்கோட்டையன், வேலுமணி போன்றோர்களில் எவராவது ஒருவர் போட்டியிட்டால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தலைமை பண்பிற்கு ஆபத்து விளையும் என்று கருதப்படுகிறது.
ஏனெனில் பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். இவர்களும் கூட அதிமுக வலிமையான இயக்கமாக மாற வேண்டும், அதிமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு தென் தமிழகத்தில் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களினுடைய ஆதரவு தேவை என்பது இவர்களுக்கு தெரியும். ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இணைக்க மறுத்து வருவதால் செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் பொதுச் செயலாளர் பதவிக்கு முன்னிறுத்தப்பட்டால் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் இவர்களுக்குத்தான் ஆதரவு அளிப்பார்கள். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஆதரவு அளிக்க மாட்டார்கள். இதனால் அவரது பதவிக்கு அவரே குழி தோண்டி கொண்டதாக அமைந்துவிடும். எனவேதான் தேர்தலுக்கு முன்பாகவே செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்களை மாற்ற எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும், அதற்கு முன்பாக ஒன்றிய அளவில் அதிமுகவினுடைய ஒன்றிய நிர்வாகிகளை மாற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்களை மாற்ற இவர்கள் எதிர்த்து வருவதால் ஒன்றிய கழக நிர்வாகிகளை மாற்றிவிட்டு அதன் பின்பு பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களை மாற்றலாம் என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்துள்ளதாகவும், இதனை அறிந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களான செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி, சிவி.சண்முகம் போன்றோர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் KP Munusamy, Jayakumar, RP Udhayakumar, Dindigul Srinivasan போன்றோர்கள் இதற்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மிக விரைவில் பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களை மாற்றியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும், எடப்பாடி அவர்களோ மிக விரைவில் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை மாற்ற வேண்டும் என்ற நிலையில் அதற்காக தீவிரமாக ஆலோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.